பேச்சுகளை நீங்க பேசணும்னு நினைச்சா பேசுங்க.
பேச்சு பேச்சு பெருமை வந்தாக்கால் கீச்சு கீச்ச நம்ம கிளிப்பிள்ளையை போல ஒருத்தன் கிளிப்பிள்ளை வளர்க்கிறான்னா அந்த கிளிப்பிள்ளையிட மாமான்னு சொல்லு, அத்தைன்னு சொல்லு, அண்ணேன்னு சொல்லு, அப்பான்னு சொல்லு என்று சொல்லக்கூடிய வார்த்தைகள் கிளிப்பிள்ளை கூடையே தத்தி தத்தி சொல்லுமாம். அதே நேரத்தில் அந்த கிளிப்பிள்ளை ஒரு பூனையாகப்பட்டதை தாவி பிடிக்க வந்தா அந்த நேரத்தில் சொல்லி கொடுத்த வித்தைகள் எல்லாம் பயன்படுத்தாம அதனுடைய ஜீவனை காப்பாற்ற நினைத்து கீச்சு கீச்சுன்னு தான் கத்துவதை போல இந்த இடத்துல நீங்க கத்த மாட்டீர்கள் என்று நினைத்துத்தான் உங்களை சில விவரங்களை கேட்க நினைக்கின்றேன்.
நான் கேட்கிறேன், நான் பேசுறது பாடுறது உங்களுக்கு கத்துற மாதிரி இருக்குதா?
ஏமா
அப்ப மத்தவங்களை எப்படி சொல்லுவீங்க? நான் தெரியாம தான் கேட்கிறேன்.
என்ன தெரிஞ்சா நீங்க கேளுங்க.
தெரிந்து கேட்கறீங்க, தெரியாம கேட்கறீங்க, அறிந்து கேட்கறீங்க, அறியாம கேட்கறீங்க, இதெல்லாம் புரிஞ்சு கேட்கறீங்க, புரியாம கேட்கறீங்க, அப்பாற்பட்ட விஷயம். ஏன்னா கடந்த காலம், எதிர்காலம், நிகழ்காலம் என்பது உங்களுக்கு தெரியும். கடந்த காலம் என்பது வேதனையை தரக்கூடியது, நிகழ்காலம் என்பது இப்ப நடக்கக்கூடிய விஷயம், எதிர்காலம் என்பது இனிமேல் வரக்கூடிய விஷயத்தை வந்து மனதில் சிந்திச்சு வச்சுக்கிட்டு இருந்தபோது அது நல்லா இருக்காது. ஆனா உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும். இனிமேல் நடக்க போறது 100 வருஷத்துக்கு அப்புறம் நடக்க போறது கூட உங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியுமா? அதனால நான் வந்து இந்த இடத்துல வந்து சிந்தனையை வந்து ஒருங்கிணைத்து வந்து எப்படி வந்து கீச்சு கீச்சு நம்ம கிளிப்பிள்ளையை போனா அன்னைக்கு வந்து ராமனாகப்பட்டவன் யாருக்கு என்ன பெயர் வைத்தான்? சீதையம்மா வளர்த்த கிளிக்கு கைகைன்னு பேர் வச்சாரா? காட்டுக்கு போக சொன்னதே கைகை தான். 14 வருஷம் வனவாசம் போகணும் அப்படின்னு சொல்லி தந்தையினுடைய சொல்லை நீ கேட்டு போகணும்னு சொல்லி முத தாய் வந்து சொன்னார். ஏமா தாய் சொன்னான்னு தந்தை சொன்னான்னு அது யார் கட்டளையாக இருந்தாலும் மல உரி தரித்து நான் 14 வருடம் வனவாசம் போறேன் அப்படின்னு சொல்லி ராமனாகப்பட்டவர் கூட போக சீதைக்கு வந்து ராமன் இருக்கும் இடமே அயோத்தியாக சீதையம்மா போனாங்க. பக்கத்துல துணைக்கு வந்து அண்ணன் வந்து செல்கின்றான், அவனுக்கு காவலுக்கு நீ செல்லணும்னு சொல்லி தன்னுடைய தாயாகப்பட்டவள் கூறின ஒரே வார்த்தைக்கு கட்டுப்பட்டு லட்சுமணனாகப்பட்டவன் கூட போனான்ல. போகும்பொழுது சீதை வந்து ஆசையா ஒரு கிளி வளர்த்து, சுவாமி இந்த கிளிக்கு நான் பேரே வச்சதில்லை, ஆசையா அந்த கிளியை வந்து பேர் வச்சு கூப்பிடணும்னு சொல்லி எனக்கு ஆசை அப்படின்னு சொல்லி ராமனை பார்த்து கேட்டாங்களாம். அப்பதான் கேட்ட கூட ஒரே நாளிகையில கைகைன்னு பேர் வைமா அப்படின்னு. அது என்ன கைகை? நம்ம வனவாசம் போனதுக்கே இவ்வளவு பிரச்சனைக்கு காரணமே அந்த அம்மா தான். ஏன் அப்படின்னா சொன்னதையே சொல்லுமாம் கிளி பிள்ளையை போல மந்தரை அப்படின்ற சூழ்ச்சியினுடைய சொல் விஷயத்தை கேட்டு கூனியாகப்பட்டவள் என்ன சொன்னாலோ அதையே சொல்லிக் கொண்டிருந்தாள். ஏன்னா சொல் புத்தி சுய புத்தி அப்படின்வாங்க. சொல் புத்தியை வாங்கி கொண்டு சுயமா சிந்திக்கக்கூடிய புத்தி இல்லாமல் கைகையாகப்பட்டவள் ராமனை காட்டுக்கு அனுப்பினாள் அல்லவா? அதன் காரணமாகத்தான் அந்த சொன்னதையே சொல்லிக் கொண்டே இருந்தாள் அல்லவா ஒரே மந்திரமாக. அதன் காரணமாக சீதை வளைத்த கிளிக்கு கைகைன்னு பேர் வச்சது போல நாங்கெல்லாம் அப்படியெல்லாம் இல்ல. சொல் புத்தி இருக்கும், சுய புத்தி இருக்கும். சொல் புத்தியை வாங்கிக்கிடுவான். எல்லாரும் சொல்லுவாங்க சொல் புத்தி கேட்க முடியாது அப்படின்னு. கேட்கணும். ஆசிரியர் பாடம் நடத்துறாருன்னா சொல் புத்தியை கேட்கணும். சுயமாய் சிந்தித்து கேள்வி கேட்கிற குழந்தை தான் சிறப்பாக வளரும் அப்படின்னு சொல்லி சிந்தனையோட இது நல்லது, இது கெட்டது, இது தீயது, இது பேசக்கூடாது, இது பேசலாம் அப்படின்னு சொல்லி சிந்தனையோட செயல்படணும். அப்படிப்பட்ட வம்சாவளியில தான் வந்திருக்கோம். நீங்க எப்படி பேச போறீங்க?
என்ன உங்களுடைய ஆசானுடைய வார்த்தை இருக்கின்றது, முத்து கோர்த்தார் போல சரம் கோர்த்தார் போல என்ன அம்மையே அன்ன மயிலே என்று சொன்ன உடனே அந்த மயிலுக்கு அழகான நீங்க பதில் ஒரு விளக்கம் கொடுத்தீங்க. அதே நேரத்துல என்ன கிளிப்பிள்ளையை போல அப்படின்ற உடனே உங்களுக்கு கொஞ்சம் அந்த இடத்துல கொஞ்சம் கோபம் வருவதை போல் தோற்றம் அளித்தது.
கோபம்லாம் இல்ல, கோபம் இருக்கிற இடத்துல குணம் இருக்கு.
காரணம்
என் பேச்சே அப்படித்தான்.
அங்க வாங்க. அதனாலதான் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ராமன் என வனவாசத்தில் இருக்கும் பொழுது அவனிடம் இருக்கக்கூடிய கிளிக்கு வந்து கைகேயி என்ற பெயரை சூட்டினார்கள். அதே போல மீனாட்சியிடம் இருக்கக்கூடிய கிளிக்கு என்ன பேர் வச்சாங்க?
யாரு?
மீனாட்சியிடம் இருக்கின்றது தோளிலே, அந்த கிளிக்கு என்ன பேர்?
ஆமா, அருணன் அப்படின்றவன் வந்து பெண்போகவாதியாக இருந்து கெட்ட பெண் ஞானியான பின்னாடி இப்படி ஒரு கேவலமான விஷயத்துல நம்ம ஈடுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி கிரி என்ற மலையில் இருந்து குதிக்கப்பானா. திருந்தி வாழ்றதுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். மனுஷன் வந்து செய்த தப்பை மனமாற உணர்ந்து அவன் வாழ்றதுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லி கிரி என்ற மலையிலே குதிக்கிறவனை முருகக்கடவுளாகப்பட்டவனால் தாங்கி பிடித்து நீதான் வந்து சிறந்தவனாக திகழும் சொல்லி அடியடி கொடுத்து இன்றைக்கு திருப்புகழை பாட வைத்தார். அருண வந்து கிரி என்ற மலையில் குளித்ததுனால அருணகிரி நாதனாக இருந்தவன் தான் அன்னை மீனாட்சி தோளில் வீட்டிருக்கக்கூடிய கிளியாக இருக்கின்றார்.
அருமையான விளக்கம். அதனாலதான்
சொல்லுவாங்க, பச்சை நிறம் அவள் மேனி, பவள நிறம் செவ்விதழ் அப்படின்னு மாணிக்க மூக்குத்தியை அணிந்து கொண்டிருக்கவள் வந்து பவள நிறத்தோடு திகழக்கூடிய அந்த அன்னைக்கு, அன்னை மீனாட்சி தோளில் இருக்கக்கூடிய கிளிக்கு இப்படி ஒரு பெயர் இருக்கிறது. என்ன ஒரு சுத்தி வளைச்சு எங்கேயோ சுத்தி ரங்கன வைக்கணும்னு வேற மாதிரி வண்டி போய்கிட்டு இருக்கேன். என்ன இல்ல இல்ல என்ன கேள்வி வைக்கணும்னு கேள்வி வைக்கிறதுல பெரியலா நீங்க?
இல்ல ஏன் ஏத்தா இல்ல வேற
இல்ல சுவாமி, தேவலோகத்துல வந்தோமா வள்ளி பொண்ணுக்கு நல் வாழ்த்து கூறணுமா, அதோட பேசாம போய்கிட்டு இருக்கணும். இந்த எதிர்த்து பேசுறது, அந்த கேள்வி கேட்கறது எனக்கு பிடிக்காத விஷயம்.
அப்படியா?
அப்படித்தான்
அப்ப எதிர்த்து பேசுவதற்குத்தானே இந்த இடத்துக்கு வந்திருக்கிறான்.
எதிர்த்து பேசணும்னா எதிர்த்து பேசுற அளவுல தகுதி இருக்குதான்னு பாக்கணும்ல.
இங்க கேளுங்க,
தகுதி இல்லாம தொகுதிக்கு வரணும்னா என்ன பேச போறீங்க?
அதெல்லாம் வேற வேற ஆள்கிட்ட நீங்க வச்சுக்கிறேன்.
வேற ஆள்கிட்ட வந்து இன்னைக்கு வந்தது நீங்க தானே நாரத மகரிஷி. வேற ஆள்கிட்ட எப்படி நாளைக்கு என்ன பேசலாம்?
ஏன்
வேற ஒருத்தர் வந்தா சொல்லுங்கள்.
ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இன்னைக்கு வந்து இன்னைக்கு என்ன வாதமா, என்ன வாதமா பிரதிவாதமா என்று சொல்லக்கூடிய இந்த இடத்துல வழக்கு வந்து விட்டது. வாடா திருவெண்ணெய்நல்லூர்ல அப்படி என்று வழிபறிச்சானே, அந்த போல வழக்கு வந்துருச்சு இந்த இடத்துல உங்களுக்கு எமக்கு.
வழக்கு வந்தால் அப்படியா? அது கிழக்கு வெளுத்தாலும் முடியாம வைப்போம்ல, முற்று புள்ளியா வைப்போமான்னு பாத்துருவேன்.
அதனால இப்ப நீங்க முற்றுப்புள்ளி வைக்கிறீங்களா என்ன? வள்ளி என்ற இடத்துல எங்க புள்ளி?
ஏன் வானா லானா லீனானா லாலா என்ற இடத்துல மேல இருக்கும் புள்ளி. அப்புறம் எங்க இருக்கும்?
ஆக
வள்ளின்னு வந்து எல்லா மொழியும் தெரிஞ்சிருக்கும்ல. தமிழ் எழுத்துல எழுதி பாருங்க, வள்ளியில எதுக்கு புள்ளி இருக்குன்னு.
அதனாலதான் தவத்துக்கு தமிழுக்கு குணத்திற்கு சபத்திற்கு சகலத்திற்கு வச்சவகத வழி தெரிஞ்சவகத உப்பு திண்ட வந்த தப்பு செஞ்ச வந்த அதுதானே உண்மை.
ஒருவர், இருவர், மூவர், நால்வர், 5 பேர் எடுக்கணும், நடக்கணும், தண்ணியை குடிக்கணும், தண்டனை உடைக்கணும். நான் கேட்கிறேன், வச்சவங்க தான் எடுக்கணும்னா யார் வச்சது, யார் எடுத்தது?
இது ரொம்ப ரொம்ப தேவைதான்.
தேவைதான்னா நீங்க மட்டும் கேக்குறீங்க. மீனாட்சி தோல்ல இருக்கிற கிளிக்கு என்ன பேருன்னு நான் வந்து கேள்வி கேட்கலையே.
அம்மா
நான் உண்டு என்னுடைய வேலைன்னு போய்கிட்டே இருப்பேன், வம்புக்கு போக மாட்டேன்.
இதென்ன
வழியை வம்பு சொன்னா விட்டுட்டு போற ஆளு கிடையாது. கேட்டதுக்கு வந்து பதில் தெரியுமா தெரியாதா?
ஆத்தா இருளாயி
இது இல்லப்பா, எனக்கு வந்து நீங்க பேர் வைக்க கூடாது.
இங்க கேளுங்க.
யுகங்கள் எத்தனை சுவாமி?
என்ன இப்ப நீங்க கேட்டீங்கல்ல, நான் கேள்வி கேட்டதாக நீங்க நினைக்க கூடாது.
யுகங்கள் எத்தனை? கேட்டது அப்புறம் இருக்கட்டும். நான் வந்து விவரம் கேட்கிறேன். இது கேள்வியே இல்லை, கேள்வி இனிமே தான் கேட்க ஆரம்பிப்பேன்.
அப்படியா?
அப்படித்தான்.
ஏன்னா 4 யுகம், கிரேதாயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம்.
என்னென்ன
கிரேதாயுகத்தில் நடந்தது ஹரிச்சந்திர புராணம்.
நீங்க சொல்ல, நான் கேட்கறதுக்கு மட்டும் முதல்ல சொல்லுங்க.
நான் கேள்வி கேட்டேன்னா நான் தான் பதில். நான் வந்து கேள்வி வச்சதுதான் சட்டம்.
அப்ப நீங்க வச்சதான் சட்டமா?
என் விருப்பம் தான். என் பிரச்சனை என்னன்னா இங்க என் இடத்துக்கு வந்திருக்கேன், உங்க இடத்துக்கு நான் வர கிடையாதுல்ல.
நீங்க சட்டம் போட நினைச்சீங்கன்னா நாங்க
இந்த இடத்துல தலைவி பண்ற ஸ்தானத்துல இருக்கேன்னா நான் பேசுறதான் நீங்க எல்லாம் கேட்கணும். ஆனா வந்து எல்லாத்தையும் வந்து அதிகாரப்பூர்வமா நான் பேச மாட்டேன்.
பாப்பா.
எது நியாயமோ எது சரியோ அதுக்கு தான் நான் வந்து நான் பேசுவேன்.
ஓஹோ,
ஏன்னா தவறான ஒரு விஷயத்துக்கு ஒரு நாள் ஒரு துணை போக கூடாதுல்ல. அந்த மாதிரி 4 யுகம் இல்ல, 4வது யுகத்துல என்ன நடந்துச்சு?
நான் கந்த புராணம் நடந்தது,
ரெண்டாவது யுகத்துல
மகாபாரதம் நடந்தது.
மகாபாரதம் நடந்துச்சா?
என கிரேதாயுகம் திரேதாயுகம்,
இப்ப மாட்டிக்கிட்டீங்களா? வந்து வாய்ப்பாடு கிடையாது. கேட்கிற கேள்விக்கு சிந்தனை. நான்லாம் அப்படித்தான் சிந்தனையோட பதில் சொல்லுவேன்.
ஹரிச்சந்திர புராணம், ராமாயணம், மகாபாரதம், கந்த புராணம்.
வரிசையை சொல்லக்கூடாதுல்ல. எந்தெந்த யுகத்துல என்னென்ன கதை நடந்துச்சுன்னா சொல்லணும்ல சுவாமி.
ஓஹோ, நீங்க உங்க வழிக்கு நீங்க வர்றீங்களா?
ஏன் வழிக்கு இல்ல, ஏன் வழி எந்த வழியா வந்து அறிவாளிக்கும் அறிவாளிக்கும் எத்தனை வழி?
சரி, அறிவாளிக்கு அறிவாளிக்கு என்ன ஒரே பாதை.
ஒரே பாதையா இருந்தா அவங்க முட்டிக்கிட்டுல போயிருவாங்க. 3 வழி இருக்கணும்.
என்ன இந்த மூணு வழிய ஒரே பாதை.
முட்டாளுக்கு முட்டாளுக்கு தான் சுவாமி ஒரே வழி. அதனால நான் கேட்டேன், அறிவாளிக்கு முட்டாளுக்கு 2 பாதை, முட்டாளுக்கு ஒரே வழிதான்.
முட்டாளுக்கு அறிவாளிக்கு, முட்டாளுக்கு முட்டாளுக்கு எப்படி அது மட்டும் ஒரே வழியா போகும்?
ஏன்னா வந்தவன் முட்டா பையன் இங்க இருக்கிறவன் போறவன் முட்டை அவனுக்கே நம்ம வழி விட ஏன் அப்படின்னு இவன் போவேன். அங்கிருந்து வந்தவன் அவனுக்கு எதுக்கு நம்ம வழின்னு நேரா போய் முட்டிக்கிட்டு கீழே விழுந்துருவாங்க இல்ல. அதான் முட்டாளுக்கும் முட்டாளுக்கும் ஒரே வழி.
அதற்கு என்ன காரணம்? முட்டிக்கிட்டு ரெண்டு பேருமே எதிர்த்து முட்டானே, அதற்கு என்ன கோளாறு?
அதான் அரி புத்தி கொஞ்சம் மட்டாமல ஆத்திரக்காரனுக்கு என் புத்தியில வந்து 3 புத்தி இருக்கு.
புத்தியில எத்தனை
கரி புத்தி, கதலி புத்தி, கரிமட்டை புத்தி இப்படின்னு சொல்லி இருக்கு.
தொட்ட இடத்தை விட்டு கொடுக்காம அப்படி அழிச்சு வர்றீங்க பாத்தீங்களா?
விட்டு கொடுக்காம பேசுறேன்னா விட்டு கொடுத்தவர்கள் கெட்டு போக மாட்டாங்க.
அங்கதான்
கெட்டு போக நினைக்கிறவங்க விட்டு கொடுப்பாங்கல்ல.
நீங்க கேட்டீங்கல்ல, வச்சது யாரு வழி தெரிஞ்சு போனது யாருன்னு ஒரு சொல்லுக்கு சொன்னா அதை வந்து பயன்படுத்த நீங்க பாருங்க இப்ப.
கேட்டதுக்கு இப்ப விளக்கத்தை சொல்லுங்க. அப்ப அந்த விளக்கத்தை வந்து சொல்லுங்க. அதனால மூன்றாவது யுகமான துவாபர யுகத்துல வந்து நீங்க வந்து விஷயத்தை சொல்லிட்டீங்கல்ல.
ஆமா,
புள்ளி வச்சா என்ன செய்யணும்? கோலம் போடணும்.
ஏன்னா நீங்க நல்லா
கோடு போட்டா ரோடு போடணும். ஆனா இன்னைக்கு புள்ளியே இல்லாத கோலம் தான் நிறைய வந்து இருக்கு. ரங்கோலி கோலம் சொல்லுவாங்கல்ல, அப்படியெல்லாம் ஏன்னா அன்றைக்கு உள்ள காலங்களை எப்படி வந்து கோலம் போட்டாங்க தெரியுமா?
அப்படி கிடையாது.
புள்ளியை வைத்து அரிசி மாவை வச்சு புள்ளிகளை அழிக்காம இணைத்து வந்து கோலம் போடுவாங்க. ஏன் அப்படி போடுறாங்கன்னா, ஒரு குடும்பத்துல எத்தனையோ பிரச்சனைகள் இருந்தாலும் அதை வந்து அத்தனை பிரச்சனைகளையும் வந்து பின்னிக்கொண்டு பிணைத்து வாழக்கூடிய ஒரு தன்மை பெண்ணிடம் உண்டு. அதன் காரணமாகத்தான் அந்த புள்ளிகளை அழிக்காம அன்னைக்கு வந்து கோலம் போட்டாங்க. இன்னைக்கு அப்படி இல்லை, புள்ளியே இல்லாம கோலம் போட்டுக்கிட்டு இருக்குங்க.
அருமையான வேலை. என்ன கோலத்தை பத்தி பெண்களுக்கு தெரியும்.
அரிசி மாவை வச்சா அன்னைக்கு கோலம் போடுறாங்க. எந்த மாவை வச்சு போடுறீங்க?
இன்னைக்கு இல்ல, அன்னைக்கு வந்து என்ன சாஸ்திர முறையே அதுதான்.
கல்லு மாவை வச்சுதான் வந்து கோலம் போட்டுருக்குங்க.
இப்ப புள்ளி இல்லாம கோலம் போடுவது, நீங்க பெண்மகள் புள்ளி இல்லாம கோலம் போடுவது எப்ப?
நான் வாசல்ல போடுறது அடையாளத்துக்கு போடுவாங்க, அந்த கோலத்தை நான் சொல்லல. வாசல்ல போடுற கோலத்துக்கு தான் நான் பேச்சு.
சரிம்மா, என்ன நீங்க கேள்வி கேட்டீங்கல்ல ஆத்தா, ஒரு இல்ல
ரொம்ப அடையாளமா வந்து பேசுறீங்களே, பெரிய விவரமா பேசுறோம். நினைப்ப நினப்பு பொழப்ப கிடக்கு, நித்திர சொகத்தை கிடக்கு சுவாமி.
நீங்க அங்க எல்லாம் போக கூடாது.
அங்கேயெல்லாம் கிடையாது. எந்த ஒரு பொருளை வந்து இப்ப வந்து அன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம விவசாயி தானே, ஆடி மாசம் வந்து 18ஆம் பெருக்கன்னைக்கு விதைக்கிறோம்னா தை மாசம் ஆக அறுவடை முடிச்சு களத்துல கொண்டு போய் கெட்ட அதாவது நெல்மணிகளை கொண்டு வந்து அடிச்சு நிறைய வந்து குவியலா வச்சிருப்பாங்க.
உங்களை அங்க
புளி அப்படின்வாங்கல்ல, அதுக்கு வந்து அடையாளம் போடுவாங்க. ஏன் தெரியுமா? திருட்டு பயலுக்கு வந்து திருடி போயிடுவாங்க அப்படின்றதுக்கு சாணத்தால வந்து நெல்மழை தெளிச்சு வந்து அடையாளம் வைப்பாங்க. அது ஒரு வேற ஒரு விஷயமாவும் போடுவாங்க. இன்னைக்கு பாத்தியெல்லாம் வந்து பொருள்கள் ஏதாவது காணாம போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி வீடுகளை கட்டுவதற்காக செங்கல்களை வைக்கும்போது அதுலயும் வந்து என்ன சுண்ணாம்பால வந்து கோலம் போடுவாங்க. இது வந்து அடையாள கோடு என்பது. இந்த கோடை நான் சொல்லல, புள்ளி வச்சு கோலம் போடுறதை நான் பேசிட்டு இருக்கேன்.
நீங்க சொன்னதை நானும் கேட்டேன். நான் கோடை கேட்கல. கோடு ஒரு நேரத்துல கோடு போட்டேன், லட்சுமணனும் போட்டேன்.
அவன் போட்டான் அவன் போட்டான்னா எதற்காக அப்படின்னா ராமாயண கதை என்பது முடிவுக்கு வரணும் அப்படின்றதுக்காக
சரிம்மா, நான் இப்ப உங்கள் வழிக்கு நான் வர்றேனே.
வர்றேன்.
ஏன்னா நான் வளவளன்னு பேசுறதுக்கு நான் எதிர்பார்க்கல.
பதில் சொல்லுங்க.
உங்க சொல்லுக்கு நான் வருகிறேன். என்னடா அந்த வள்ளி பொண்ணு எடுத்து இவர் ஏதோ அவர் சௌரியத்து போறாருன்னு நான் போகல.
ம்
என்ன வச்சவங்க தான் எடுக்கணும் அப்படின்னா மகாபாரதத்தில் பாண்டவர்கள் வந்து வனவாசம் செல்லும் நேரத்திலே அதெல்லாம் 12 வருஷம் வனவாசம், ஒரு வருஷம் அஞ்ஞாத வாசகம்.
மறைஞ்சிருக்கணும்.
அப்ப யாருக்குமே தெரியாம மறைமுகமாக இருக்கக்கூடிய நேரத்துலதான் பாண்டவர்களுடைய 5 பேர்களுடைய ஆயுதங்களை என்ன பண்றாங்க, ஒரு வன்னி மர பொந்திலே கொண்டு உள்ள அர்ஜுனன் தான் வாங்கி வைக்கிறேன்.
ம்
வைக்கும் பொழுது என்ன பண்றேன், பிறர் கண்களுக்கு இந்த ஆயுதங்கள் எல்லாம் பார்த்தார்களே ஆனால் அவர் பிறர் கண்களுக்கு பார்க்கும் பொழுது நாகமாக சர்ப்பமாகத்தான் தெரிய வேண்டும்.
ஆமா.
ஆனால் எங்க கண்ணுக்குத்தான் இது ஆயுதமாக தெரிய வேண்டும் என்று சொல்லி வச்சு அப்பதான் விராடராஜனுடைய சபையில ஒரு வருஷத்தை வந்து கழிக்கிறாங்க. கழித்த அந்த தபடை நாளெல்லாம் முடிந்த பிறகு மீண்டும் வந்து உத்தரகுமாரனை என்ன பண்ற அர்ஜுனன், அவனுக்குத்தான் இவள் வந்து ஆசிரியராக இருக்கிற, அப்பா வாடா அப்படி என்று இந்த வன்னி மரத்துல மரத்து மேல ஏறி நான் தாண்டா அர்ஜுனன் என்று என்னை பேடி ரூபத்தில் இருக்கும் பொழுது சொன்ன உடனே அவன் நம்பல, விராடராஜ மகன் நம்பல.
ஆ
என்ன அப்பதான் இவன் என்ன பண்றான், அவனை சிறுவனாக இருந்தாலும் அவனை மரத்து மேல ஏறி விட்டு இந்த மரத்திலே இந்த பொந்திலே ஆயுதங்கள் எல்லாம் இருக்காத எடுறா அப்படின்னா. அப்ப அவனை ஏற்றி விட்ட உடனே அவன் ஏறி அந்த பொந்துக்குள்ள கையை விட்ட உடனே நாகமாக மாறி அப்படி சீர்னதான்.
ம்
அப்பத்தான் என்ன கொல்ல பார்த்தாயடி சண்டாளி, என்ன பேடி ரூபத்தில் இருக்கான் அல்லவா அர்ஜுனன் அப்படின்ற உடனே சிறுவன் ரொம்ப பயந்து கொள்கிறானே, சரி இறங்கப்பா அப்படி என்று பிறர் கண்களுக்கு என்ன வச்சவர்களுக்கு தான் பொருள் தெரியும் என்பதை போல அர்ஜுனனே அன்று வச்ச பொருளை அவனே வச்சது அவன் கண்ணுக்குத்தான் ஆயுதமாக தெரிந்தது, அவன் அன்று எடுத்தான்.
ஆ ம்
அதனாலதான் ஆயுத பூஜை என்று இந்த உலகத்தில் ஒரு திருநாள் நன்னாள் எந்நாள் பொன்னாள் அப்படி ஒரு கணக்கு ஏற்பட்டது. அதனாலதான் வச்சவங்க எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு அது ஒரு காரணம்.
நல்ல ஒரு சிறப்பான ஒரு விஷயம். ஏன்னா அன்றைக்கு வந்து ஆயுதங்களை மறைக்கப்பட்டு அர்ஜுனனாகப்பட்டவன் மீண்டும் போய் வந்து பெறுகின்ற பொழுது அந்த நாள் வந்து கிடைத்த நாள் இந்த ஆயுதத்தை மறுபடியும் சக்தியின் உருவமாக இருந்து கொடுத்ததுனால ஆயுத பூஜையாக வந்து இன்றைக்கும் உள்ள பூலோகத்துல வந்து ஆயுதங்களை வச்சு வந்து பூசை பண்றாங்கல்ல.
உண்டு.
அப்ப வச்சவங்க தானே எடுக்க முடியும், வழி தெரிஞ்சவங்க நடந்து செல்ல முடியும்.
வழி தெரிஞ்சவங்க தான். அப்ப வழி தெரிஞ்சு போனது யாரு?
வழி தெரிஞ்சு போனது யாருன்னா ராமனும் சீதையும் வந்து வனவாசம் போறாங்க, லட்சுமணனும். ஆனா சீதையம்மாள வந்து வனவாசத்துல இருக்கின்ற பொழுது தென்னிலங்கைக்கு அதிபதியாக ராவணேஸ்வரன் சிறை எடுத்து சென்றான் அல்லவா? இந்த விஷயம் வந்து யாருக்கு தெரியாது? ராமனுக்கும் தெரியாது, லட்சுமணனுக்கும் தெரியாது. அவர் எந்த திசைக்கு வந்து தூக்கிட்டு போனா, யார் தூக்கிட்டு போனதுன்னு சொல்லி இவங்க தேடிக்கிட்டே தெரியுதாங்க காட்டிலேயே. அப்படி காட்டிலேயே தேடிட்டு தெரியும் போது கிஷ்கிந்தைக்கு போய் வந்து விஷயத்தை கேட்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்கின்ற பொழுது அங்கே ஒரு பறவையாகப்பட்டது வந்து அமர்ந்திருந்தது அல்லவா, இரு சிறகுகளையும் இழந்து. ஏன்னா பறவையா இருந்தாலும் அன்னைக்கு உண்மையை சொல்லிச்சான். தென்னிலங்கைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய ஈஸ்வர பட்டம் பெற்ற ராவணேஸ்வரன் வந்து பொய் சொன்னதுனாலதான் அவன் அழிந்து போனான். இல்லாட்டி அவனை அழிப்பதற்கு ஒருவராலும் கிடையாது, வீர தமிழனும் கூட. ஏன்னா ஈசனிடம் பெற்ற வாளை கொண்டு அவர் சொன்னாரு, எவன் ஒருவன் நிராயுத பாணியாக இருக்கின்றானோ அப்பொழுது இந்த வாளை நீ பயன்படுத்தினா இந்த வாளாகப்பட்டது மற்றபடி வந்து மீண்டும் இதை பயன்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லி ஈசன் வந்து கொடுக்கின்ற பொழுதே சொல்லித்தான் கொடுத்தாரு. அப்ப பறவையோட சண்டை போடும்போது பறவை வந்து கேட்டுச்சான், உன்னுடைய உயிர் எங்கே இருக்கிறது அப்படின்னு சொல்லி. அவன் வந்து தென்னிலங்கைக்கு அதிபதியான ராவணேஸ்வரன் சொன்னாராம், சீதையை சிறை எடுத்து போகின்ற பொழுது என்னுடைய உயிராகப்பட்டது என்னுடைய கிரீடத்தெல்லாம் தான் இருக்கிறது அப்படின்னு சொல்ல உடனே பறவை என்ன செஞ்சுச்சு, பறந்து போய் கிரீடத்தை தட்டி விட்டு வந்துருச்சு, உயிர் போயிரும் அப்படின்னு சொல்லி. மீண்டும் சீதையம்மா வந்து தூக்கிட்டு வந்துடலாம். ஆனா அந்த ராவணன் வந்து என்ன கேட்டாரா, உனக்கு எதுல உயிர் இருக்கிறது அப்படின்னா என் இரு சிறகுகளில தான் வந்து உயிரை அடங்கி இருக்கின்றவும் ரெண்டு சிறகையும் வந்து தான் ஈசனிடம் பெற்ற வாளை கொண்டு வெட்டி விட்டான். அதனாலதான் யுத்த களத்துல ராமனோடு அந்த வாளை கொண்டு பயன்படுத்தி சண்டை போட முடியல. அந்த வாளை வைத்து எல்லாரையும் அழிக்கக்கூடிய திறமை என்றது வந்து அந்த வாளுக்கிட்ட இருந்துச்சு. நிராயுத மானியாக இருக்கின்ற பறவையை வந்து தாக்குனதுனால வாளு பயனற்று போச்சு.
ஆக
அது வந்து இருக்கும்போது அது வந்து குற்றுயிருமாக வந்து இரு சிறகுகளையும் இழந்து இருக்கின்ற பொழுது ராமனும் லட்சுமணனும் வருகின்ற பொழுது வழியை சொல்லுச்சு, அவன் வந்து தென்னிலங்கைக்கு அதிபதியான ராவணேஸ்வரன் தான் சீதையை சிறையெடுத்து போனான் அப்படின்ற விஷயத்தை சொன்ன காரணத்தினால ஹனுமனாகப்பட்டவரை அன்றைக்கு தூதுவனாக அழைத்து அசோகவனத்தில் சீதையம்மா இருக்கிறத கண்டு வர முடிஞ்சிச்சு. அப்ப வழி சொன்னதுனாலதான் இந்த விஷயம் நடந்தது. அப்ப வழி சொன்னது யாரு?
அருமையான விளக்கம். ஆனா நல்லா புரட்டுவீங்களோ நூல்களை?
எதை புரட்டுறோம் நாங்க போய்? நூல்களை புரட்டினால் தானே உங்களை மாதிரி ஆள்களை வந்து சந்தித்து பேச முடியும்.
என்ன சந்திப்பது இருந்த போதிலும் இந்த இடத்துல அதான் கற்றாரை கற்றார் காமுறுவதை போல என்பதை போல இந்த இடத்துல ராவணனுக்கு கொடுத்தது வாள் கொடுத்தது யாரு?
காமுருகே அப்படின்ற
சிவன்.
ஈசன்
அதே ஈசன் ஒரு இடத்துல வனவாசத்தில் இருக்கும் பொழுது லட்சுமணனுக்கு கொடுத்தானே வாழத்தை.
என்ன
என்ன வனவாசத்தில் இருக்கும் பொழுது சூர்பனகையை வந்து
தன்னுடைய மகனை மறைத்து வைத்திருந்தார். ஏன் தெரியுமா? தன் அண்ணனை அப்பதான் கொல்லணும்னு ஒரு திட்டம். ஆனா சூர்ப நகை கைகை. அதே மாதிரி இப்படி பெண்கள்லாம் இருந்தா ராமாயணத்துக்கு வந்து இடமே இல்லை. இந்த பெண்கள்னாலதான் வந்து சொல்லுவாங்க, மண்ணால வந்தது மகாபாரதம், பெண்ணால வந்தது ராமாயணம். எந்த பெண்ணால வந்ததுன்னு ஒரு கதை இருக்கிறது அல்லவா? அங்கேயும் இருக்கிறாள் பெண், இங்கேயும் இருக்கிறாள் பெண். பாஞ்சாலி செய்தால் சபதம், அந்த சபதம் நிறைவேறதுக்கு ஒரு பெண்ணால வந்ததுதான் வந்து மகாபாரதம்னு சொல்லலாம். இங்க பெண்ணாகப்பட்டவள் சீதையம் என்பதை சிறை எடுத்ததுனாலதான், கைகையாகப்பட்டவள் வனவாசம் அனுப்புறதுனாலதான், சூர்பனகை வந்து அக்னி பரீட்சை வைத்ததுனாலதான் பிரச்சனை முடிஞ்சு. இல்லைன்னா முடியுமா? 3 பெண்ணுக்கு தான் இங்கே சிறப்பு இருக்கிறது.
உண்டு உண்டு.
பெண்கள் வந்து நாட்டின் கண்கள், மங்கையராக பிறந்திட மாதவம் செய்திட வேண்டும் அம்மா.
ஓஹோ,
எத்தனையோ ஆம்பளை பிள்ளைங்க வீட்டுல இருந்தாலும் ஒத்த பொம்பளை பிள்ளை இல்லைன்னா அந்த வீடு நல்லாவே இருக்காது.
பெண்கள் இல்லாம மகாலட்சுமி.
ஆசைக்கு ஒரு பெண் குழந்தை, ஆஸ்திக்கு ஒரு ஆண் குழந்தை அப்படின்னு இருக்காங்கல்ல.
ஆமா,
மகாலட்சுமி வம்சம்னே வந்து பெண்கள் தானே. அதனாலதான் எத்தனை அக்கிரமம் செஞ்சாலும் பூமாதேவி வந்து பொறுத்து கொண்டு இருக்கிறாள். பெண்கள் வந்து இந்த பெண்கள் வந்து பூமாதேவிக்கு ஒப்பிட்டு பேசுவாங்க.
அப்பேற்பட்ட அந்த மகாலட்சுமி என்ற பெண்மணிய, அந்த பெண்ணுக்கு வந்து யார் வந்து ஆம்பளை வந்து ஆண் கடவுள் வந்து எந்த இடத்துல இடம் கொடுத்த?
இடம் கொடுத்தா தன் மார்பில் வந்து இடம் கொடுத்தார்.
மகாவிஷ்ணு மகாலட்சுமியை வந்து என தன்னுடைய நெஞ்சிலே இடம் கொடுத்தான்.
ஆமா, உண்மை.
சக்தி வந்து சக்திக்கு சிவன் வந்து கண்டதுல பாதி இடம் கொடுத்தான்.
தன் உடம்பில் பாதியை வந்து கொடுத்தார். அன்றைக்கே வந்து சம உரிமை பெண்களுக்கு ஈசனே கொடுத்துட்டாரு.
பிரம்மா வந்து
அதன் காரணமாகத்தான் இங்கள் வந்து இப்ப பெண்கள் வந்து ஆணுக்கு பெண் இளை பிள்ளை அப்படின்னு சொல்லி சம உரிமையோட எல்லா வழிகளையும் பெண்கள் வந்து செய்து கொண்டிருக்கார். இருந்தாலும் இந்த கலியுகத்தின் தன்மை என்ன தெரியுமா? இளமையில் ஒரு பெண்ணாகப்பட்டவள் வெளியில வந்து நடமாட முடியாத காலங்கள் ஆகிவிட்டது. அதே மாதிரி முதுமையில் ஒரு ஆணாகப்பட்டவன் ஒரு பெண் துணை இல்லாமல் என்னாலும் வாழவே முடியாது. அப்ப இளமைக்கு ஆண், இளமையில் பெண்ணுக்கு ஆண் துணை, முதுமையில் வந்து ஆணுக்கு ஒரு பெண் துணை அப்படின்னு இருந்தாதான் சிறப்பாக இருக்கும்.
ஆக என துணை வேண்டும் அப்படி என்ற ஒரு கணக்கு.
துணை இருந்தா பரவாயில்ல, ரொம்ப நேரம் வினையாவில இருக்குது.
ஏமா, வெனைக்கு புள்ளப்பத்து வெங்கட்ரமான் பேர் வச்ச கதையெல்லாம் வேற விஷயம். ராமாயணத்துல
சங்கடத்துக்கு பல்லைய பத்தி வெங்கட்ராமான்னு பேர் வச்சது மாதிரி இருக்கட்டும்.
இருக்கட்டும்மா. என்ன இந்த இடத்துல சொல்லுக்களை சூழ்ச்சமத்தை வச்சு பேசுவதில், ஆனா எத்தனை தேவிகளை நான் பார்த்தாலும் முப்பெரும் தேவிகளையே இரும்பு குண்டை வறுத்து கொடுக்கும்படி ஆக்குனவன் தான் நானு.
ஆமா, நீங்க தானே
அதே நேரத்துல பூலோகத்துல உங்க மாதிரி ஒரு பெண்ணு அனுஷியாவிடம் சென்று என்ன முப்பெரும் தேவிகளுடைய அகந்தையை ஒழிப்பதற்காக அடியேன் வந்தவன் தான் நானு. அப்பேற்பட்ட தேவிகளை காட்டிலும் இன்று மல்லிகா தேவியை சந்தித்ததிலே மனமகிழ்ச்சி அடைகின்றேன் என்ற காரணத்தினால் அங்கத்தை மண்ணுக்காக்கி ஆர்வத்தை உனக்கே தந்த பங்கத்தை போக மாட்டி பாவித்தேன் வரமான் உன்னை சங்கொத்த மேரி செல்வா சாபதனால் என்னால் இந்த பராபர கூட்டிலே உன்னை சந்தித்ததின் நோக்கத்தை இந்த இடத்துல தொட்டு பேசலாமா?
அப்படியா? என்னத்த பேச போறீங்க? ஏன்னா வரக்கூடியவர் வளரணும்னு சொல்லி அப்பதே வந்து ஒரு அண்ணா ஐயா வந்து சொல்லிட்டாரு. வாங்க, இன்னைக்கு இன்னொரு வாய்ப்பு என்பது கிடைச்சால் வந்து பேசுவான்.
ஏன்
1 மணிக்கு சந்திச்சு கூட 4 மணி எழுதி பேசுவான்.
அப்படியா?
ஏன்னா பேசாம இருக்கிற, ஏன்னா அன்னைக்கு ஒரு நாள் வந்தல்ல, ஏமா நீங்க வந்து முருகன் வேலைன்னு நீங்க வந்து தர்க்கம் பண்ணல, அவரை சீக்கிரமா வச்சு பேசுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ஓ,
அந்த காரணமாக விட்டு கொடுத்துட்டு போறேன், இல்லைன்னா வேற மாதிரி பேச ஆரம்பிச்சிருவேன்.
இல்ல வேற, இல்ல வேற மாதிரின்னா புரியலையே.
எதுக்கு வந்தீங்க நீங்க? முதல்ல அதை சொல்லுங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலை. இப்ப சிவனுக்கு என்ன வேலை?
சரிம்மா, அழிக்கிற வேலை, ஏன்னா பெருமாள் காக்கிற வேலை, படைக்கிற வேலை, சக்தியை கொடுக்கிற வேலை, கல்வியை கொடுக்கிற வேலை, பொன்பொருளை கொடுக்கிற வேலை.
சிவபெருமானுக்கு என்ன வேலை? அப்படியா பெருமாளுக்கு, பிரம்மனுக்கு, ஆதிபரா சக்திக்கு, கலைவாணிக்கு, மகாலட்சுமிக்கு. அதான் அதுக்கு கண்ணே இல்லைன்னு சொல்லுவாங்க. ஏன் தெரியுமா?
ஏன்
மகாலட்சுமி சேராத இடத்துல போய் சேர்ந்து கிடக்கு, சேரக்கூடிய இடத்துல சேருது இல்ல. அப்ப கண்ணு இல்லாதனாலதான் பிரச்சனை.
செல்வம் செல்வம் எனக்கு வந்து கலகம் பண்ற வேலை.
அப்ப உங்களுக்கு என்ன வேலை? கலகம் பண்ண முடியுமா?
கலகம் பண்ணிருவீங்களா?
பண்ணுவன்ல மலைக்கு மேல மேல விட்டு வேடிக்கை பார்த்தேன் நானு.
என்ன கலகம் பண்ண போறீங்க? அப்படியா?
ஆமா
தீப்பொறியா பறந்தாலும் இந்த இடத்துல வந்து என்ன சொல்ல போறீங்கன்னு பாத்துருவோம்.
பாப்பா, அப்பேற்பட்ட அந்த தீப்பொறி என்ற இடத்துல உன்னை சந்திச்ச காரணத்தினாலதான் தீப்பொறியா இருக்க வேண்டும் என்ற உனக்கு ஒரு வரன் பார்த்திருக்கிறேன்.
வரம்னா மாப்பிள்ளை எதுக்கு?
மாப்பிள்ளை. ஏமா
எனக்கு பிடிக்கல, நான் காவலில் பார்த்துட்டு வீட்டுக்கு போறேன்.
மாப்பிள்ளை வந்து யாருக்கு பாப்பா தேடுவாங்களா?
எங்க அப்பா அம்மா என்னைய தேடுவாங்கல்ல. ஆமா, உங்க அப்பா அம்மா தேட மாட்டாங்க, இப்படி தருதலையா பெத்துட்டமே அப்படின்னு சொல்லி.
சரிம்மா பரவாயில்ல.
ஆனா எங்க அப்பா அம்மா அப்படி இல்ல, அப்படி தேடுவாங்க.
உங்களை பொறுப்பா
மாப்பிள்ளை பேரு சொல்லுங்க, பிடிச்சா சம்மதம், இல்லைன்னா மறுப்பு.
ஆஹா, ரொம்ப பொறுப்பா உங்க அப்பா உங்களை பெற்றிருக்கிறான்னு சொல்ல வரீங்களா? செந்தில் வடி வேலவனை நீ சேருவதால் தான் சுகம் சுகம் சுகம். ஹ ஹ ஹ ஹ ஹ ஹ.
ஆடலுடல் பாடலை கேட்டு ரசித்து சுகம் சுகம் சுகம்.
கந்தவடி வேலவனை நீயும் காணுவதாலே நலம் வரும் மகம். ஹ ஹ ஹ. செந்தில் வடி வேலவனை நீ சேருவதால் தான் சுகம் சுகம் சுகம். கன்னி உன் வாழ்க்கை நலமாக சென்னிமலை வேலவன் உனை சேர பின்னவர் வந்து துதிப்பான உன்னை அவன் காப்பான் மகிழ்வாக. பின்னவரும் வந்தே துதிப்பாடு மன்னகமும் ஓட்டும் இனிதாக வண்ணமயில் போலே நீ வாழ்கே. ஓ இந்த மேதினியினிலே மேன்மைகள் சேர வாழனு குலமகளே. செந்தில் வடி வேலவனை நீ சேருவதால் தான் சுகம் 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 சுகம். அப்பேற்படும் கந்தன் கடம்பன் கார்த்திகேயன் ஓராறு மகன் ஈராறுகிறான். ரொம்ப பொறுப்பான ஆள் இன்னைக்கு உனக்கு மணவாளனாக தேர்ந்தெடுத்த காரணம்
என்ன பொறுப்பானாலும் மலவளை தேர்ந்தெடுக்கிறீங்க?
ஏமா பிடிக்கலையா?
எனக்கு அவனை பிடிக்கல. ஆஹா, எவ்வளவு பெரிய ஆளா இருந்தானுங்க, நாட்டுக்கே ராஜாவில இருந்தாலும் வீட்டுக்கு பிள்ளை தானே.
ஏன் என்ன கோளாற கண்ட?
மனசுக்கு பிடிச்சாதான் மனம் கொண்டது மாளிகை இப்படின்னு இருக்காங்க.
அல்லும் பகலும் இந்த அவஸ்தையை நீ விடுத்து
அள்ளு பகலும் இந்த ஆபத்தை அணி விடுத்து
அவனிங்க துணை இருப்பாய் செவி கொடுத்து சொல்லும் வார்த்தை கிளம்ப.
கூட்டி கொடுப்பதங்கள் கோத்திரத்தின் மறைய கூட்டி கூட்டி ஓட்டப்பட்டல்ல வந்து உமக்கு என்ன அக்கறை?
ஊட்டி கொடுப்பதங்கள் போதிரத்தின் முறையோ.
கைவரிசை செல்லாதுப்போ.
சரிதான், கூட்டி கொடுப்பவன் கோத்திரத்தில் முறையோ.
ஆமா ஆமா.
எங்க லோகத்தில் உள்ளவர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து இந்த உலகத்துக்கு கூட்டி கொடுக்கலன்னு வச்சுக்கவே இந்த உலகமே இயங்காத. முத அதை புரிஞ்சுக்க.
என்ன சொல்றீங்க?
என்ன, சூரிய பகவான் வெயில் இந்த உலகத்திற்காக வெயிலை கூட்டி, வாயு பகவான் காற்றை கூட்டி, வருண பகவான் மழையை கூட்டி, எங்கம்மா கலைமகள் இந்த உலகத்திற்காக கல்வியை கூட்டி, என் மாப்பிள்ளை முருகப்பெருமான் அவருக்காக தமிழ் கடவுளுக்காக உன்னையை இந்த இடத்துல கூட்டி, இன்று சூரியன் மறைவதற்கு முருகனுக்கு உன்னை கடிமனம் புரியாவிட்டால் என் மார்பில் அணிந்திருப்பது பரம முடிச்சம் அல்ல.
அப்புறம் சரி பாத்துருவோம்.
இது சத்தியம், இது சத்தியம் என்று சொல்வதற்கு ரொம்ப நேரம் இல்லை.
போயிட்டு வாங்க, சென்று வாருங்கள் சுவாமி.
இன்னொரு முறை.
போயிட்டு வாங்க. இறைவா முருகா சண்முகா கந்தா கடம்பா கதிர்வேலா, இனியாவது உன் கருணை என்னும் தரிசனம் மேல் படை செய்வாய் செந்தில் வடிவேலா.